Hello guys, welcome back to GGM Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். மாஸ் மெலோன் தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா, இது பாருங்க, இது வந்து நாட்டு சர்க்கரை எப்படி இருக்கும் அது மாதிரி தான் ஜெலட்டின் இருக்கும், ரொம்ப தூளாக. இதை வந்து நம்ம இப்படியும் போட்டுக்கலாம், இல்லை நமக்கு வந்து இன்னும் பவுடராக வேணும்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து இந்த ஸ்பூனில் வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் எடுத்து இதில் போட்டு 8 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். 8 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே தேன் கலரில் செம்மையாக இருக்குது. யார் அது? ஹேமந்த் போயிட்டோம். அது பாருங்க, அது இப்போ தான் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சேன். அதுக்குள்ளே செம்மையாக ஜெல்லியாகிடுச்சு. 8 ஸ்பூன், 2 ஸ்பூனுக்கு 8 ஸ்பூன் தண்ணி ஊற்றணும். அது மாதிரி ஊற்றி எடுத்து வச்சாச்சு தனியாக. அதுக்கப்புறம் வந்து வெனிலா எசன்ஸ் தேவைப்படும், ஃபுட் கலர் தேவைப்படும். இப்போ ஃபுட் கலர் உங்களுக்கு வேண்டாம், ப்ளைனாக ஒயிட்டு தான் வேணும்னாலும் ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் வெனிலா எசன்ஸ் இல்லை, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அது போட்டுக்கலாம். நான் வெனிலா எசன்ஸ் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜெலட்டின் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு ஏற்றது 1 கப் சுகர். ஒரு கப் சுகர் வந்து கரெக்டான வந்து ரேஷியோவாக இருக்கும். அதில் அரை கப் தண்ணி நம்ம ஊற்றி இப்போ இதை நல்லா பாவு பதம், அதாவது டங்கு பதம் சொல்லுவாங்கல்ல, அந்த சர்க்கரையை நல்லா இப்படி உருக்கி எடுத்தோம்னாக்கா தண்ணியில் போட்டு எடுக்கும்போது நல்லா கண்ணாடி மாதிரி வரும். அதுதான் அந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ இவ்வளோதான் இதுக்கு தேவைப்படும். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து என்ன பவுல் வேணுமோ, என்ன பவுலில் போட போகிறோமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இப்போ வந்து ரவுண்டு டின்னு தான் இருக்குது. இந்த டின்னை வந்து நம்ம வந்து ஆயில் போட்டு இதை வந்து நல்லா ஆயில் போட்டு ஃபுல்லாகவுமே வந்து நல்லா ரப் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு போடுற அந்த மாஸ்மெலோன் வந்து ஒட்டாமல் வரணும். அதனால் இவ்வளவும் தேவைப்படும். இப்போ நம்ம 3 ஸ்பூன் சுகர் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர், இது ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து டஸ்ட் பண்ணிடுவோம்.
ஓகே, தெரியுதான்னு தெரியல, ஆனால் வந்து நல்லா டஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு, எடுத்தும் வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வில் பாவு காசை போடலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு சுகரை போட்டுருவோம். இதே கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அரை கப் தண்ணி ஊற்றியாச்சு. இது இப்போ நல்லா வந்து கரைஞ்சி நல்லா பாவு பதத்துக்கு வரணும். இப்போ தான் கரைய ஆரம்பிக்குது. இப்போது சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருக்கு. இது கூட நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போகிறோம். இது நல்ல பாவு பதம் வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம அந்த பாவு பதம் வந்துச்சான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்ல நுரை வந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு தண்ணி ஊற்றுற பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இது வந்து கரையக்கூடாது. இப்படி எடுத்து இப்படி பிடிச்சோன்னா அது அப்படியே இருக்கணும். இது இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வரலாம். ஓகே தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 2 மினிட் பண்ண போகிறோன்னா, இங்கே வந்து இந்த ஜெலட்டின் ஊற வச்சோம் இல்லையா, அது வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா, இந்த ஊற வச்சு சோக் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். எதனாலனா நம்ம வந்து சுகர் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், இப்போது பிளாஸ்டிக்கில் வச்சு பண்ண முடியாது. அதனால் இதை வந்து இதில் மாற்றிக்கலாம்.
இது வந்து நம்ம எடுக்கும் போது நம்ம கரெக்டாக அளந்து எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால் வந்து ஜீரோ வேஸ்டேஜில் தான் நம்ம எல்லாமே போடணும். இதில் நிறைய விட்டுட்டோம்னாக்கா நமக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து மாறிடும், குறைஞ்சி போயிடும். அதனால் எப்பயுமே ஜீரோ வேஸ்டேஜ். ஓகே தான் இது. இப்போ நம்ம யூஸ் பண்ணும்போது சுட சுட இருக்கிற இந்த ஜெலட்டினை இதில் ஊற்றிக்கிட்டு Marshmallow வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா இது வந்து இந்த சூடாக நம்ம வந்து அந்த சுகர் பண்ண முடியும்.
ஏன் அதில் தான் வந்து நல்லா பீட்.
அதனால் இருக்கிறதுலையே ஃபஸ்ட்டு ஸ்பீட் நல்லா ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணணும்.
இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்க போகிறோம். 2 ட்ராப்ஸ். இப்போது இந்த கலர் வந்து நம்ம இதுக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். லெக் பீஸ் அவங்க அவனுக்கு கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. அவ்வளோதான், நம்ம மாஸ் மெலோன் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து செட் ஆகணும். ஒரு 4 மணி நேரம் அப்படியே இருக்கணும். 4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஓகே, நான் பார்த்த வரையும் சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். சேம் கலர் கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் சேம் கலர் என்கிட்டயே இருந்துச்சு. இந்த கலர் இது ரெடி ஆனால் தான், செட் ஆச்சுன்னா தான் தெரியும். 4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, நம்மளோட மாஸ்மெலோன் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்து பண்ணால் சூப்பராக வரும். அதுக்குள்ளே வந்து டென்ஷன் ஆயிரும், வருமா வராதா அப்படின்ட்டு. ஸோ சூப்பராக வந்திருக்கு. மேலே பிங்க், பின்னாடி ஒயிட், செம்மையாக இருக்குது. அதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? மாஸ்மெலோன். இதெல்லாம் நாங்கள் எங்கே தெரியுமா வாங்கியிருக்கோம்? ஊட்டி ஊட்டி இறங்கும் போது சாக்லேட் வாங்கலாம், ஹோம்மேட் சாக்லேட். அங்கே வந்து இந்த மாஸ்மெலன் விற்கும். அது வந்து அவ்வளோ ரேட்டாக இருக்கும். சின்ன பேக்கெட் வாங்குவோம். அதை எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வைக்கிறதுக்குள்ள அது ஒரு மாதிரி ஆயிடும். அப்புறம் அப்படியே ஆயில போட்டு அப்படியே கரைஞ்சி போய் அப்படியே நுரையெல்லாம் ஆடாங்கன்னா மாதிரி கரைஞ்சி போகுது. சூப்பராக இருக்கு. இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நல்லா ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துட்டு ஈரம் இல்லாமல் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிடுவோம்.
சூப்பராக இருக்குது. நம்மளோட மாஸ் மெலோன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. வீட்லேயே இனிமேல் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப பண்ணுது டைம் எடுத்து பண்ணணும்னு கிடையாது. சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். இது செட் ஆகிறதுக்கு தான் ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். ஸோ 4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் சுகர் பவுடரும் போட்டு நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பிரிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாஃப்டான ஒரு மாஸ்மெலோன் ரெடி ஆயிடுச்சு. செம்ம கலர், லைட் பேபி பிங்க்கில் கீழே ஒயிட்டில் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதை இப்படி ஸ்டோர் பண்ணி ட்ரையான பிளேஸில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். சூப்பராக வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஏய், மார்ஷ்மெல்லோ தானே? அவ சாஃப்டா இருக்குதுடா.
டேய், நான் நின்னுட்டு தானே இருக்கேன், தூங்கிட்டு இல்லையா?
ஆஹா.
எனக்கே கனவு மாதிரி தான்டா இருக்கு.
ஆஹா, செம்மையா இருக்கு.
இந்த புடவையெல்லாம் உனக்கு இல்லம்மா, உன் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கொடு.
சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் சாதாரண புடவை இல்ல, நல்லா காஸ்ட்லி புடவை தான்.